ආයක කාලයක් ලැබෙන මට විනාඩි විස්ස තිබ්බ විනාි විස්ස තිබ දැ දය බ මට ඉිතුරේ ලතින්න එකන වෙන මන්න. තක්ක බ මක ම ට මක්ක මන පරච න ිකර ඉන් දිනම් අන්රාධබර වයිත්‍ය සලයේ වයි රව ේ තිනම් ාලියල් ොන්දර ගුල්ලාග පටිර ග අදකරිය කන්ඩන තුටන්. முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிள்நோ கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரதேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக கிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மா இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிறிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவற்கதாக ரட்டதியின மீ இஸ்லாமிக்கம் ஆர்க்கே வரதிக்கீழ கவிதாத் தியூனே மமக்கியூவா රුවටිකාක් බඳර දෙෙනවාන හෞරුද නමය හෞරදු අට දරුව බැඳ දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ආගමින් ඒකල බැඳදල දෙනවාන ඒ බරදිගේල මංකිවවා ඒ අපේ මගේ ආකමෙන්න්නට පුළුවන් බද්ාක්ම ව ට පුුව ඉස්ලාමෙන්ට පුළුවන් දා ළමය බදල දෙවාන ඒක බරදි කියල ම කිවවා අනිතක ඒගොලන ද මේක අප මේ තින ඒකරට අප දැන් අපි ම මිනිසු අපි හෞරුදික ුත්තව දරග රට ච නිස අපි කියවා මේට එකරට ෙන්ඩන. එතකොට සමාරජා සමා හ කටිය කියවාන මේ රට ඇතුළේ වෙනවෙන වෙන ඒකලට නීදය තියෙන්නවන කිට එක සම්පපුර්ණ බරැදිී ම කවදාවත් ඉස්ලාමි ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයි හිතල බලන්න ඔයා දරුව හෞරුද නමේ හුරදු ට යයි හොයි පව් මිනිස. බ මේ ම කතාව මගේ ලා බ ර ට ප සේ ද. ඉවර ට පසදන්ඩ මගේ ලා කන්ඩබ. හරිද එතකොට එතකොට මේ සම් ර්වා රදි මේකල් කම න්න නි කාර ර ට ි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේතුරු මන්ද්‍රරතුමා ඊ කිය්පු කතාව නැවතක් කියලා පිස්තුුල්ලා මන්තරතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගැනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙෙඩේපා ඩිගිටල් කරණයේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්නඩ එපා කලා බතා ගෞරෙන් ඉල්ල සිචිනවා. මේකත් මෙතුමාට කිය ගැමති ඕහුොලොටද ඔවබොල දන්නවා. මේඒගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ ෝවිල කඩල මාලු මාකට අද මිනිසුමේ කොල්ල. අපි කවදාත් මකිව්වා පන්සල කඩන්ඩ බෑ ජානයට ඉතුර ක් ොට තු ට පන්ස ව පසල කරඩ බෑ මේ රටේ මේ රට ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයිඩ බෑ කියලා හැබැයි මෙතුමාගේ ආගමයේ තියෙනවන අපේ රට එලියට අප රට ජා වන්න ර ට . හ හහි ර හු ට හුද බ ාව හි තු ම ගේ ස හ ර දදින බරදි බ නේ හිස් අ ම දන් යා ලි ුැ කිය සිංහල ම න ල් න . ඒවලුවේක තියනක හෙස් ොල් ඒගන ගර දරු මන්තම න කියලා පොයි ද ර ත යි ස්පල්ලා මන්ත්‍රරතුමාගෙන කියපු සියලුව කතාව හැන්සට වයින් පපාදම ලෙ තා ගෞර නයද සිටන අතර දිගින් ඩිගටම අනිත් තන්ත්‍රීවරුගේ වර ප්‍රසාද කඩවිද විදියට මතුමා කතාකොත් ඒ නවත නොත ල් සිල්ලා සිටිනවා. බඳමා විෂයට අදාළව කතා කරන්න. ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරට මේ රට ඉන්න ිනිස්සට. හෞරද නම හෞරු ට බා බැදර ෙන්නට බෑ. ඒ රදි. ඒක ප්‍රාරක ද රදි මගේ උත් රදි මේඒකැඩිග වත් බරදි. කෝම හටහුදේ යන කොට හිතල බලට අපේ දරුව. විෙල්ලා හු නම් බාව එක් ීමට බැතර දර හෙත දේ වනකට ට පන්ස ර රදි න්නක ඒක සම්පරුව පරදි. ඒක කවුරුන් යා නවේ ම රල දැ ත් සංග ා ම ෙෝ රදිීන රදි එකම ඒක ඉවරකරනවා. මම අපි බලමු එද්දා සමස අසුතුනේ ආර්තු මන්ඩ එ ගොල ඉනක් කලවර රවා ද. ෝ හල තු ති ො ර න් ද එ ගොලඩ නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உ உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது அது என்றால் யார் வந்தாலும் நான் மேலும் நாங்கள் ஒரு பாவப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமனின் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய என்னுடைய என்னுடைய சகோதரம் அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமையான கூட்டு சரி தம்பி இளம் தான் ஒரு பேரினவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் என்று ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோமண்டவற்றை கொண்டு வந்தபோது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டியிருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்த பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் தெரியும் நல்லாட்சி என்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி சொல்லி இருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போகமாட்டேன் ஒரு வாக்கு யாழ்ப்பாணத்திலே ஏகேடியினுடைய கட்சிக்கு விழுவாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாலி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு அது தவிர உங்களுக்குமே தெரியும் புது புதுமாத்தளன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு பிளாக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஒன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக இருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்று தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னோட விடயத்தை சொல்கிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெய்திஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ

குண்டி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் ත්‍රලිවාාක සිංහල දෙල පෙරු යාගේත් අම කිස් මුල්ලගේ අම හරියටම නොමක ධර්දීවා හෙස් පුල්ල ඒකන ල්ලුවක් හෙස්කීල් කියහිදයන්නේ ඒක සිංහලි නම ධර්ගන කටඩානට. රරු ගරු මන්ත්‍රීතුමනින් සද ල ර ගර මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනන කල න යතුයි මගේ මගේ අයිත වාසය දයනවා මගේ නම සතන් කල හිස් ල . <sharpatas> <sharpas apologize> මන්ත්‍රීවරන්ට අපහසයක් නවනන්ගලක. ඔබේ කතාව නවත්තන්න සිදුවව නවාට කොජලලාති හොදවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනවන කතාව නවත්තන්ට සිද්ුවේ නවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කලා ම පිස්සක් කියල තුම විවාදයට සාග වන්න එතකට කල ඩිය යිතින න්න පීඩෝ පිලිය කියන්නේ ිඩෝ පිලිය කියන්නේ ඔබතුමායි කාලේ ත විනාඩිය අයි මගේ ලාවරට පට දීර දන රද කරන්නබා. ිිලිය කියන්න ිඩෝෆිලිය කියන්නන්නේ පඩිලමයිඒක සෙස් කරන්න ලඩෙක්තම ිීඩෝ ිලිය. එතකොට පොඩි දරුව අපි දැලා ඒත්ක සෙක් රටන කියලා හිතනවාන ඒක ෆීඩෝෆිලිය එත්තුමහට සයිකෝද නැත්තන් ඒක බරති කියලා කියපපු එකට ම පිස්සක්ට කියලා මෙක් ජනතාවටහනුවවා ඒක ඒ අමතරෝමන් මට කියන්න කැමති මත අපය ගවර කන්න මට ඔන්න ලා ගොලො ලාවාරගක මට කතාන්න කිසිවෝන ක ඕමනවන්න. බේ මගගේ මගේ බලාව දෙන්න කියලා දව යි ක පිෂන යිස්කෝපිෂන ම . Feedophilia, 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 පබතු ම ත්‍රු කාට අදාලව කතකරේ නැතුව කාල ෙ ලා ගන්න ගේ ත ම ම කියල හරි ප ට ර ප ප ත් ය ී හෙට රන්න ේක ප ලික් න් ෙස් න්ට පු ර ෙලේ බඩක් ල . அதே மாதிரி டூனேஷ்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைவர்தாசன் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைவதாசம் எட்டு வீதம் அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைவர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கி இருக்கிறது சைவர் பின்னாடி தின்னு ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சரல் அண்ட் ஹெரிட்டேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலேயே வடக்கு கிழக்கி இருக்கிறது சைபர் அதே நேரம் ட்ரோவிஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது விந்துவாய் சைபர்

සිිය මා ගමකට අපහසයක් සිදුවන වචන තිබේ නම්. ඒවා හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත් කිරීමට ගරු කතානායකතුමාගේ අවදහනයට යොමු කරන බව නිවේ දෙනය කරමින්.